எல்லாருக்கும் வணக்கம்மா. இந்த பதிவில் ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறோமா. நம்ம எல்லாருமே டெய்லியும் வீட்டில் கோலம் போடுறவங்க தான். அப்படி நீங்கள் கோலம் போடுறவங்களா இருந்தீங்கன்றப்போ கோலம் போடும் போதுமா தெரியாமல் கூட இந்த தவறை மட்டும் செய்யவே செய்யாதீங்க. வீட்டில் மகாலட்சுமி குடியேறாமல் மூதேவி குடியேறிடுவாங்க. காலையில் எழுந்ததும் நல்ல விஷயங்களை கண்ணார பார்க்கணும், அப்போ நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப நல்லா இருக்கும், அதனால நல்லபடியாக அமையும்னு சொல்லிட்டு எல்லோரும் சொல்லியிருப்பாங்க. அந்த வேலை எவ்வளோ முக்கியமோ அதே அளவுமா காலையில் எழுந்து நம்ம கோலம் போடுறது தான். நீங்கள் தூங்கி எழுந்த உடனேமா கோலம் போடுறது ரொம்ப சிறப்பான விஷயம். நிறைய பேர் கேட்குறீங்க, நாலரை டு அஞ்சு தான் கோலம் போடணுமா, ஆறு மணிக்குள்ளே தான் கோலம் போடணுமா? நீங்கள் சிக்ஸ் தேர்ட்டி வரையுமே கோலம் போடலாமா? எந்த ஒரு தவறும் கிடையவே கிடையாது. வாசலை கூட்டி பெருக்கி சுத்தம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கோலம் போடணும்னு கிடையாது. ஃபஸ்ட்டு நீங்கள் வாசலை கூட்டுறதுக்கு முன்னாடியேம்மா தண்ணி ஃபுல்லாக தெளிச்சிடணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து கூட்ட ஆரம்பிக்கணும். இது நிறைய பேர் பண்ணுறதே கிடையாதுமா. கூடிச்சு கூட்டி முடிச்ச பிறகு தண்ணி தெளிப்பாங்க. இது ரொம்ப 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 தப்பான விஷயமா. வாசலில் தெளிக்கக்கூடிய அந்த தண்ணீர் வந்து துர்தேவதைகளை விரட்டி அடிக்கும். நம்ம என்ன பண்ணுறோம், பெருகிட்டு அப்புறம் கோலம் போடுறோம். நீங்கள் தண்ணி தெளிச்சுட்டு அப்புறம் தான் பெருக்கணும், சரிங்களா? சாதாரணமாக தண்ணியை விட நீங்கள் த தெளிக்கிற தண்ணியில் கொஞ்சம் சாணம் கலந்து, அப்படி சாணம் இல்லைன்றப்ப மஞ்சள் தண்ணி கலந்து மஞ்சத்தூள் கலந்து அது நல்லா கரைச்சி தண்ணியை தெளிச்சிங்க அப்படின்றப்போ கெட்ட சக்திகள், கிருமிகள், பாக்டீரியாக்கள் இது எல்லாமே நம்ம விட்டு விட்டு விலகுமா. முக்கியமாக இது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமா. அதேமாதிரி காலை தூங்கி எழுந்து உடனே வந்த உடனே தொடப்ப தொடப்பத்தை கையில் எடுக்காதீங்க. ரொம்ப தவறான விஷயம், தரித்திரம் தான் உண்டாகும், சரிங்களா? தொடப்பமே ஒரு மகாலட்சுமியாக இருந்தால் கூட எடுத்த உடனே அதை எடுக்கக்கூடாது, சரிங்களாம்மா? ரெண்டாவது விஷயம் சொல்ல போகிறோமா. அடுத்த விஷயம் வந்து இப்போ கோலம் போடுறதுன்னு ஒரு முறை இருக்குது இல்லையாம்மா? கோலம் சாக் பீஸில் மட்டும் போடவே கூடாதீங்கம்மா. மற்றபடி அரிசி மாவால் கோலம் போடணும், சரிங்களா? அரிசி மாவால் தான் கோலம் போடணும். இன்னொரு முக்கியமான விஷயம், அப்படி கோலம் போடும்பொழுது காவி நிற மனத்தில் இருக்க அந்த இதுவை பயன்படுத்திக்கணும். அப்போ தான் குடும்ப சண்டை இல்லாமல் இருக்கும், சண்டை சச்சரவுகள் குறையும், அந்த நாளே நல்ல ஒரு நாளாக முடியும். சரி, என்ன மாதிரியான கோலம் போடணும்னு சொல்கிறேம்மா? ஒன்றுமே இல்லைம்மா. ரெட்டை கோலம்னு சொல்லுவாங்கள்ல, ரெண்டு சுழியில் கோலம் போடுவாங்க இல்லையா, அந்த ரெட்டை கோலம் தான் போடணும். அப்படி போட்டிங்கன்னா உங்கள் வீட்டில் எல்லா வளமும் பெற்று ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்கம்மா. யார் ஒருத்தர் வீட்டில் முறையாக ரெட்டை கோலம், அதாவது ரெண்டு ஒரே டைமில் ரெண்டு வரி வரி வலிப்பாங்க. அது தெரியலன்றப்போ நிறைய பேர் யூடியூப்லாம் சொல்லித்தராங்க. ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். அந்த கோலம் போட்டால் ரொம்ப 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 நல்லதுமா. அதே மாதிரி புள்ளி வச்சு கோலம் போட்டால் இன்னும் ரொம்ப நல்லதுமா. காலை பொழுதில் வந்து புள்ளி வச்சு கோலம் தான் போடணும். மாலை பொழுதில் வந்து ரங்கோலி கோலங்கள்லாம் போடலாம், சரிங்களாம்மா? இந்த புள்ளி வச்சு கோலத்தை நீங்கள் காலையிலே போடும் பொழுது அது கவனம் சிதறாமல் அழகாக புள்ளி வச்சு அழகாக புள்ளிகளை அடுக்கி அதை எதுவுமே இணைக்கும் பொழுது நம்முடைய மனசிக்கல்கள்லாம் குறையுமா. இவனை எப்படி பூஜை அறையில் வந்து சாமி கும்பிடும்போது நம்ம வேண்டுதல் வைக்கிறோமோ அதே மாதிரிமா காலை தூங்கி எழுந்தும் போது இந்த கோலம் போடும்போது நீங்கள் வேண்டுதல் வந்து தொடங்க ஆரம்பிச்சிடணும். நீங்கள் கோலம் போடும்போது ஏதாவது ஒரு விஷயம் நினச்சிக்கிட்டு அரிசி மாவில் கலந்தமா கோலம் போடும்பொழுது அந்த விஷயம் நடக்கணும், அந்த பிரச்சனை தீரணும், நல்லா இருக்கணும்னு நினச்சிட்டு இது நினச்சிட்டு கோலம் போட்டுங்க பாருங்கம்மா, அந்த பிரச்சனை விரைவாகவே தீரும். உங்கள் வீட்டில் இருக்க மூதேவி எல்லாம் வெளியே போயிடுவாங்க. சும்மா போகிறது, வாசலில் பெருக்கிறது, தண்ணி தெளிக்கிறது, கோலம் போடுறது, இந்த மாதிரி பண்ணவே கூடாதுமா. ஃபஸ்ட்டு தண்ணி தெளிக்க தண்ணி தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பெருக்கிட்டு அப்புறம் தான் கோலம் போடணும், சரிங்களாம்மா?
இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேம்மா, வெறும் தண்ணீர் தெளித்த பலன் கிடைக்காது, சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் வந்து கோலம் போடுறதுக்கு வரீங்கன்றப்ப விரி தலையோட மூஞ்சி கழுவாமல் வாய் கொப்பளிக்காமல் அப்படிலாம் வரக்கூடாது. எழுந்து வந்து முகம் கை கை கால்லாம் அலம்பிட்டு ப்ரஷ் பண்ணிட்டு போனால் இன்னும் ரொம்ப நல்லது. அலம்பிட்டு மூஞ்சி கால் கை கால் கிளம்பிட்டு அதுக்கப்புறம் தண்ணி தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் எழுந்த உடனே தலையெல்லாம் சீவாமல் கொண்டை கட்டாமல் அந்த மாதிரி வந்தும் பண்ணக்கூடாதுமா. வீட்டில் தரித்திரத்தை மூதேவியை தான் உண்டாக்கும், சரிங்களாம்மா? நான் இப்போ சொன்னதெல்லாம் ரொம்ப எளிமையான விஷயந்தான். இதை ஃபாலோ பண்ணவே முடியாதுன்னெலாம் கிடையாது. அதே மாதிரி நம்ம வீட்டு வாசலில் வந்து தாமரைப்பூ கோலம் சங்கு கோலம்லாம் போடவே கூடாதுமா. அது வீட்டோட பூஜை அறையில் மட்டும் தான் போடணும், சரிங்களாம்மா? எனக்கு காரணத்துக்கு கொட்டும் நீங்கள் ஒரு வேளை தெரியாமல் இது வரைக்கும் தாமரைப்பூ கோலம்லாம் வாசலில் போட்டுட்ருக்கீங்கன்றப்போ வீட்டில் வந்து சுபகாரியங்கள் தடைப்படும், அடுத்தடுத்து பிரச்சனைகள் வரும், முன்னேறவே முடியாது, நிறைய கஷ்டத்து மேலே கஷ்டம்லாம் வரும். அதனால் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. நல்லா அதே மாதிரி புள்ளியை த புள்ளியை வச்சு தப்பான நிலை நல்லா ஒரு டைம் கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கோலம் போடுங்க. வாசலில் வந்து நேர்த்தியாக கோலம் இருக்கணும், அழகாக கோலம் இருக்கணும். இல்லைங்க எனக்கு புள்ளி வச்ச கோலம் போட தெரியாது, எனக்கு இந்த மாதிரி ரங்கோலி கோலம் தான் போட தெரியும், தாராளமாக போடுங்க, தவறே கிடையாது, சரிங்களா? உங்களுக்கு தெரியுன்ற பட்சத்தில் போடுங்க, தெரியாதுன்ற பட்சத்தில் விட்டுருந்தாலும் கோலம் போடும்போது செம்மண் கண்டிப்பாக கலந்து போடுங்கம்மா. இந்த பதிவு உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேம்மா. பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா.